நம்ம வாழக்கூடிய இந்த சமூகத்தில் எத்தனை எத்தனையோ தலைவர்கள் சமூக சீர்திருத்தங்களை பேசியிருக்கிறாங்க, பாடியிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க. அப்படி ஒரு முக்கியமான ஒரு தலைவர் தான், ஒரு சிந்தனைவாதி தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அவரோட நினைவு நாள் இன்றைக்கி அக்டோபர் எட்டு. அவர் சொன்ன ஒரு அழகான வரிகளை சொல்கிறேன். என்னென்னா, எழுத படிக்க தெரியாதவன் உழுது உழைச்சி சோறு போடுறான். ஆனால் எழுத படிக்க தெரிஞ்சவன் எதை எதையெல்லாமோ பேசி நாட்டை கூறு போடுறான். அவன் சோறு போடுறான், இவன் கூறு போடுறான் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவரோட ஒரு வரிகள் அதை அன்றைக்கி படித்தேன், செம்மையாக தான் இருக்குது. நம்ம வாழக்கூடிய இந்த சமூகத்தில் எழுத படிக்க தெரியாதவன், அதாவது அறியாமையில் இருக்கக்கூடியவன், தான் பிறந்த ஊரை விட்டு வெளியில் போ போகாதவன், ஒரு சின்ன குறுகிய வட்டத்தில் இருக்கக்கூடியவன் மனசாட்சிக்கும் இந்த சமூகத்துக்கும் பயந்து இருக்கிறான். ஆனால் நாலு இடத்துக்கு போய் படித்தவன், நாலு மனிதர்கள்ட்ட பேசி பழகுனவன், அவன்தான் ஒன்றாம் நம்பர் அயோக்கியனாக இருக்கிறான். ஃபீடல் காஸ்ட்ரோ சொல்லுவார் எப்படின்னா, ஒருத்தன் அயோக்கியம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் அவனை உத்தமனாக்கணும்னு முயற்சி பண்ணுறான் அவன் அவன்தான் ஒன்றாம் நம்பர் அயோக்கியன் அப்படின்னு சொல்லுவார். நம்ம வாழக்கூடிய சமூகத்தில் படித்தவன் எப்போ வந்து நல்லது பண்ணணும் அப்படின்னு அரசியலுக்கு வரானோ, எந்திரிச்சு நின்று பேசுகிறானோ, எழுதுறானோ, அப்போந்தான் இந்த சமூகம் மாறும்.